நம்ம வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கிற பொதுவான பிரச்சனை என்ன தெரியுமா? சளி பிடிக்கிறது. அதனால இருமல் தொந்தரவு அதிகமாக இருக்கும். சைனசைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு தும்மல் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீர் கோர்த்துரும் அடிக்கடி. ஸோ நீர் கோர்த்தனால வந்து தலைவலி இருக்கும். முகங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்கு கீழே இந்த கன்னங்கள்லாம் வந்து வலி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான மெடிசன் பார்த்தீங்கன்னா திரிகடுகு சூர்ணம். இதில் என்ன இருக்கு அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. ஸோ இது மூணும் கலந்து தான் இருக்கு. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சளி பிடிச்சா மருந்து சாப்பிட்டா 7 நாளும், மருந்து சாப்பிடலன்னா ஒரு வாரத்துலயும் குணமாகும்னு சொல்லி. அப்படி இருக்கிறவங்களுக்கும் ஒரு சில பேருக்கு அடிக்கடி திரும்ப திரும்ப சளி பிடிச்சிட்டே இருக்கும். இது என்ன காரணத்தினால இருக்குன்னா நுரையீரல்ல போய் அந்த அந்த கோழை வந்து நல்லா போய் தங்கிடும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த கோழையை ஃபுல்லா அகற்றுனா மட்டும்தான் திரும்ப திரும்ப வந்து சளி பிடிக்காது. இது குழந்தைங்களுக்கும் இதே போலதான். ஸோ அந்த கோழையை ஃபுல்லா அகற்றுறதுக்கான மருந்து தான் இந்த திரிகடுகு சூர்ணம். இதை நீங்க வந்து தேன்ல கலந்தோ, அப்படி இல்லைன்னா வார்ம் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணியோ, அப்படி இல்லைன்னா வந்து இது ஹாட் வாட்டர்ல வந்து டீ மாதிரி போட்டு அதை ஃபில்டர் பண்ணி குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கோழையை வந்துட்டு ஃபுல்லா லங்ஸ்ல இருந்து வெளியேற்றிடும். ஸோ அப்போ நம்மளுக்கு சளி பிடிக்கிற இது பிரச்சனை வந்துட்டு குறைஞ்சிரும். அதே போல நம்ம ஒரு நாள் நல்லா ஃபுல்லா பிரியாணி சாப்பிட்டுட்டோம், இல்லை வந்து வயிறு ஃபுல்லா சாப்பிட்ருக்கோம், ஜீரணம் ஆகலை அப்படின்னா நம்ம முதல்ல என்ன யோசிப்போம்னா வந்துட்டு சுக்கு டீ குடிக்கலாம் அப்படின்னு தான் யோசிப்போம். ஏன் அப்படின்னா அது டைஜஷன் ஆகும் அப்படிங்கறதுனால. அது என்ன இருக்கு சுக்குலன்னு பாத்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கு, அதாவது நார்ச்சத்து. ஸோ நார்ச்சத்து என்ன பண்ணும்னா நம்ம சாப்பிடுற உணவை போயிட்டு வந்து செரிமானம் படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால நாம் வந்து சுக்கு டீயை வந்து குடிப்போம். ஸோ அதனால இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்ந்து எடுத்துக்கும் போதும் நம்மளுக்கு டைஜஷனுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ப்ளஸ் இது வந்து கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை இருக்கு. இது ரொம்ப முக்கியமானது. இதை நீங்க டெய்லியுமே இப்போ மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு வேளை நீங்க வந்து டீ மாதிரி இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிளட் டெஸ்ட்லயே வந்து கொலஸ்ட்ரால் கம்மியாகிறத கண் கூட நீங்க வந்து பார்க்கலாம். நம்ம தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.